அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar, Sivavakiyar Rishabananthar YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம தொடர்ந்து நாமயோகங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம ஏழாவது நாமயோகமான சுகர்மம் நாமயோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சுகர்மம் நாமயோகம் ஒரு மத்தியமமான நாமயோகம். இதற்கு சித்திரை நட்சத்திரம் யோகாதிபதி புள்ளி, அதே போல் அஸ்வின் நட்சத்திரம் அவயோகியின் புள்ளி. சுகர்மம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவர்கள் என்ன செய்வார்கள், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுகர்மம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் மிகவும் நல்ல மனதிற்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. எதை ஒன்றையும் விட்டு கொடுக்குற தன்மை ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இருக்கும். சொந்தக்காரங்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஓடி போய் உதவி செய்வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. உதவி செய்து உதவி செய்து தெருவில் நிற்பார்கள் சுகர்மம் நாமயோகத்தின்காரர்கள். உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எதை கேட்டாலும் விட்டு கொடுத்துருவாங்க. இவங்க காதலிச்சு கண்டிப்பாக தோல்வி அடைவார்கள். ஏன்னா காதலையும் விட்டு கொடுப்பார்கள் அப்படிங்கிறது இந்த சுகர்மம் நாமயோகத்துக்கு உண்டானது. ரொம்ப யார் என்ன கேட்டாலும் சரி, உடனே செஞ்சிடலாமே, ஓ பண்ணிடலாமே அப்படிங்கிறது யோசிக்காமல் ஒரு விஷயத்த விட்டு கொடுத்துட்றது. அது நமக்கு நன்மையாக தீமையானலாம் இவங்களுக்கு யோசிக்க வராது. யாராவது கேட்டுட்டா இவங்களால் இல்லைன்னு மறுக்கவே முடியாது. இந்த மாதிரி நபர்களை சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்களுக்கு உலகம் ஏமாளின்னு ஒரு பேர் வச்சுருக்கு. இவன் அவன் என்ன சார் எதை கேட்டாலும் அவன் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அவன் வாழ்க்கையை வீணாக போச்சு. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போனவன் விட்டு கொடுப்பதில்லை அப்படின்னு நமக்கு ஒரு பழமொழியும் சொல்லியிருக்காங்க. விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் வாழ்க்கையில் கெட்டு போகிறதே இல்லை. பார்க்கறதுக்கு அவங்க ஏமாளி மாதிரி தெரியும், ஆனால் இயற்கை ஏதோ ஒரு இடத்துல அவங்கள காப்பாற்றிடும். இறைவன் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு இடத்தில் நிற்பான். ஸோ இந்த சுகர்மம் நாம யோகத்துக்காரர்கள் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உள்ளே போனால் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சிரும். இவங்க மட்டும் ரியல் எஸ்டேட்டை கையில் எடுத்தாங்க அப்படின்னா, ரியல் எஸ்டேட் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக மண் சம்பந்தமாக விவசாயம் செய்கிறீங்க, மண் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, குறிப்பாக மண் மனை வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்காக இது கொடுத்தே தீரும். ஏன்னா யோகாதிபதி செவ்வாய் சித்திரை நட்சத்திரத்தில் இதோடைய புள்ளி விழுகிறது. அப்போ யோகாதிபதி செவ்வாய் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்வார். கேது அவயோகி, அவயோகி நட்சத்திர புள்ளி அஸ்வினி. அப்போ கேது வந்து உங்களுக்கு தீமைகளை செய்வார். கேது எங்கிருந்தாலும் தீமையை செய்வார். செவ்வாய் எங்கிருந்தாலும் யோகத்தை செய்யும். ஒருவேளை சுகர்மம் நாமயோகமாக இருந்து அவர்கள் சித்திரை நட்சத்திரத்திலேயே பிறந்திருந்தால் அவர்களுக்கு குடல் வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். குடல் சம்பந்தப்பட்ட நோய் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும்.
இந்த யோகாதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு எங்கே இருக்கிறாரோ அங்கே யோகத்தை செய்வார். ஒன்றாம் இடத்துல ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த பாகவத்தின் ரீதியாக செவ்வாய் யோகத்தை செய்வார். ஏழில் செவ்வாய், எட்டில் செவ்வாய், ரெண்டில் செவ்வாய், செவ்வாய் தோஷம் அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் சுகர்மம் நாமயோகம் வந்து அதை பற்றி கவலையப்படாதீங்க. உங்களுக்கு செவ்வாய் தோஷமெல்லாம் ஆகாது. உங்களுக்கு செவ்வாய் தான் வாழ்க்கையில் எல்லாமே கொடுக்கும். இதில் என்னென்னா, இதை ஜென்ரலாக பார்த்து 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 ஏழில் செவ்வாய் இருக்குங்க, எட்டில் செவ்வாய் இருக்குங்க, செவ்வாய் போய் பன்னெண்டில் மறைஞ்சிட்டாருங்க, லக்னாதிபதி போய் பன்னெண்டில் நிற்கிறாருங்க, லக்னாதிபதி போய் எட்டில் நிற்கிறாருங்க, லக்னாதிபதி போய் மூணில் நிற்கிறார், ஆறில் நிற்கிறார். சுகர்மம் நாமயோகமாக இருந்தால் கவலையப்படாதீங்க. எங்கே இருந்தாலும் யோகாதிபதி யோகத்தை செய்வார். அதான் யோகாதிபதி. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா எட்டாம் இடத்தின் ரீதியாக அரசியலில் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். அரசியல்வாதிகளுக்கு இடம் பூமி வாங்கி கொடுக்கறது சம்பந்தமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னா சுப விரயங்களை செய்ய வைப்பார். மண் வாங்கி உங்களை வீடு கட்ட வைப்பார். ஆறாம் இடத்துல என்னன்னா உங்களை எதிர்த்து ஒரு வாய் நிற்க முடியாது. ஆறாம் இடம் முருகன், ஆறு படை ஆறு முகம் அப்படின்னு முருகனுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஏன் எல்லாம் அவருக்கு ஆறு ஆறாக கொடுத்துருக்காங்க? ஆறு பெருக்கம். ஆறாம் இடத்தில் போய் யோகாதிபதி நின்றால் உங்களை எதிர்ப்பதற்கு ஒருத்தன் கூட இருக்க முடியாது. உங்களுக்கு எதிரியாக ஒருவன் வந்தால் இயற்கையே அவனை கொல்லும். அதான் விஷயம். நீங்கள் அவனை ஒன்றுமே பண்ண வேண்டாம். முருகன் எப்படி சூரனை சூர சம்ஹாரம் செய்தாரோ அந்த மாதிரி இயற்கையே உங்கள் எதிரிகளை சூரசம்ஹாரம் செய்யும். உங்களுக்கு எதிர்ப்பாக யார் வந்தாலும் சூரபத்மனை யார் சிவபெருமானாலே அழிக்க முடியாது அப்படின்னு வரும்போதானே முருகப்பெருமானை அனுப்புகிறாங்க, அவர் கையில் வேலை கொடுத்து அனுப்புகிறாங்க. அவர் போய் எல்லாத்தையும் சூரசம்ஹாரம் பண்ணிட்டு வந்துடுறார் இல்லையா? அதான் நம்ம இன்னைக்கு விழாலாம் எடுத்து கந்த சஷ்டி விழாலாம் கொண்டாடுறோம், சூரசம்ஹார விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ முருகன் எப்படி வேலை செய்வாரோ, முருகன் தான் செவ்வாய். செவ்வாய்னா முருகன், முருகன்னா செவ்வாய். முருகன் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக வைத்துக் கொள்ளுங்கள். முருகனை போய் பிடிங்க. முருகனை பிடிச்சிங்கன்னா வாழ்க்கை வெற்றி. ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக உள்ளே போங்க, மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கை ஜெயிச்சிடும். கேது சம்மந்தப்பட்ட நபர்கள் இருந்தாலும் கொஞ்சம் தள்ளியே இருங்க. அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்திற்காரர்களுடன் பார்ட்னர்ஷிப் சேராதீங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் எல்லாருமே இன்றைக்கெல்லாம் பார்ட்னர்ஷிப் சேர்ந்தா பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்தா பண்ணுற மாதிரி இருக்குது. அவங்க கேதுவுடைய நட்சத்திரமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா அவங்க கருத்தும் உங்கள் கருத்தும் ஒருமித்த கருத்தாக இருக்காது அப்படிங்கிறது ஒரு விஷயம். உங்களுக்கு இயற்கை பல வெற்றிகளை கொடுப்பதற்கு காத்திருக்கிறது. உங்கள் யோகாதிபதியின் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கை இருக்கும். அவயோகி கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அவயோகி வேலை செய்ய மாட்டார். ஏன்னா யோகாதிபதி எங்கே இருக்கிறாரோ அங்கே வேலை செய்வார். அவயோகி போய் இப்போ எட்டாம் இடத்துல கேது இருக்கிறாருன்னு வச்சுங்க, இங்கே யோகாதிபதி இருப்பார், யோகாதிபதி இங்கே ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பார், அவயோகி எட்டாம் இடத்துல தண்டனை கொடுப்பார். அப்போது அந்த தண்டனை பலம் அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் அங்கே வெற்றி பெறாமல் போக முடியும். அதனால தான் இந்த யோகி அவயோகி அப்படிங்கிறதுக்கு நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் முன்னோர்கள் கோவில் அல்லது பொதுமக்கள் சொத்தை அபகரித்து உபயோகப்படுத்தி இருப்பார்கள் இந்த சுகர்மம் நாமயோகத்துக்கு. இதுக்கு அவயோகியை மட்டும் ரிலீஸ் பண்ணிங்கன்னா, ஏன்னா கேதுனா ஞானம், கேதுனா மோட்சம். அப்போது மோட்சத்துக்கு உண்டான ஏதோ ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்கள் முன்னோர்கள் தவறு செய்திருப்பாங்க. அதுக்கு தான் அவயோகியாக கேது வருகிறார். கேதை ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் வளமாக இருக்கும். நாளை நாம் திருதி நாமயோகத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். திருதி நாமயோகத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், என்ன செய்வாங்க, யார் யோகாதிபதி, யார் அவயோகி அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு பார்க்குறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது புரியலனாவோ அல்லது வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நன்றி, வணக்கம்.